என்னப்பா இப்படி பண்றீங்க? PILES பிரச்சனைக்கு இதை குடிச்சா 30 நாள்ல நிரந்தர தீர்வு. எந்த வகையான PILES இருந்தாலும் 30 நாளைக்கு இந்த PILO Relief கிரீனை குடிச்சா பக்கா ரிசல்ட்.
இது ஒரு டிடாக்ஸ் டீ தாங்க.
ஆமாங்க.
டெய்லி காலை மாலை இரு வேளையும்
எடுத்துட்டு வந்தீங்கன்னா எந்த வகையான PILES இருந்தாலும் 30 நாள்ல சூப்பர் ரிசல்ட் கொடுக்குது.
இது ISO, GMP, HACCP, labtestனு பண்ண எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு சூப்பர் ப்ராடக்ட். இது மலக்குடலை சுத்தம் பண்ணி மலச்சிக்கலை நீக்கி உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம், சீல் மூலம், வலி, அரிப்பு, எரிச்சல், வாய்வு, பித்தம் மற்றும் அஜீரண கோளாறால் ஏற்படுற அமிலத்தன்மத்தை போக்கி உடனடி நிவாரணம் அளிக்குதாமாங்க. PILES பத்தி என்ன இவர் சொல்றாருன்னு நீங்களே கேளுங்க.
காலை கடமை முடிக்காதவங்களுக்கெல்லாம் PILES வந்தே தீருங்க. இதாங்க உண்மை. இதை விட்டு போட்டு நீங்கள் வந்து இல்லை எனக்கு 2 நாள் கழிச்சு வரும், 3 நாள் கழிச்சு வரும்னு இது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. அது சர்வசாதாரணமாகவே எடுத்துட்டாங்க. அப்போ அது என்ன ஆகுன்னா, மலம் வறண்டு போய் மலம் தள்ளுற வேலையை தள்ளும் போது அங்கே அப்படியே பிரியுது. சரிங்களா? அதுதான் வெடிப்பு மூலம்னு சொல்கிறாங்க. அப்படியே அது பிரிஞ்சு எப்போ பார்த்தாலும் ரத்தம் வந்துட்டே இருக்கிறது. சரிங்களா?
PILESல மொத்தம் 21 வகையாமாங்க. இதுல எந்த வகையா இருந்தாலும் இந்த PILO Relief green daily காலையில மாலையில வெறும் 4 கிராம் மட்டும் இதை எடுத்துட்டு வந்து PILES பிரச்சனைக்கு 30 நாள்ல பக்கா ரிசல்ட் கொடுக்கும்.
இதை சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி எடுத்துக்கங்க, இல்லாட்டி 1 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்துக்கங்க. மேலும் இதை பத்தின விவரங்களுக்கு கீழ இருக்க நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த ஒரு தரமான வீடியோக்கு மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிங்க. நான் Hondakarthik.